நீங்க முருகனை கும்பிட ஆரம்பிச்ச பிறகு இந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஆமா, எல்லாருமே அவரோட சோதனையில இருந்து தான் வந்திருக்கும். நீங்க ஏதாவது ஒண்ணு அவர்கிட்ட வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு கேக்குறீங்க அப்படின்னா முதலில் முருகன் என்ன செய்வார் தெரியுமா? உங்களை ரொம்பவே சோதிப்பாரு. எப்படி அந்த சோதனை இருக்கும் அப்படின்னா, நீங்க எதை கேட்டு அவர்கிட்ட வந்திருகளோ, எதுக்காக அவரை வேண்ட ஆரம்பிச்சீங்களோ, அது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்ற அளவிற்கு உங்களை போட்டு சோதிப்பாரு. அந்த சோதனையை எப்படியாவது தாக்கு புடிச்சு நின்னுடுங்க. வேண்டாம் அப்படின்னு மட்டும் சொல்லி அதை கைவிட்டுறாதீங்க. முதல்ல ஒன்றை ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஒரு பொருளும் நமக்கு ஈஸியா கிடைச்சிட்டா நமக்கு அதோட அருமை தெரியாது. அதே ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பல தோல்விகளுக்கு அப்புறம் கிடைக்கிறது அப்படின்னா அதோட அருமை நமக்கு நல்லாவே புரியும். அது மாதிரிதான் முருகன் மேல இருக்கும் நம்பிக்கையும். நீங்க கேட்ட உடனே அவர் அதை செய்து விட்டார். உங்களுக்கு அதோட அருமை என்னைக்குமே புரியாது. அவரது பக்தர்களை அவர் எப்போதுமே கைவிடவே மாட்டாரு. முருகன் பக்தன் அப்படின்னா சும்மா இல்லை. வாழ்க்கை அப்படி ஒன்றும் எளிது இல்லை. அதுல கஷ்டம், நஷ்டம், துன்பம், இன்பம், துயரம் இப்படியெல்லாம் கலந்துதான் இருக்கும் என்றைக்குமே. இதை நாம் தான் பொறுமை காத்து அதனை பெற வேண்டும் என்று நம் அப்பன் முருகப்பெருமான் நமக்கு புரிய வைப்பான். இந்த சூழ்நிலையில் தான் நீங்கள் இப்போ இருக்கீங்க அல்லது இதற்கு முன் இருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் ஓம் முருகா என்று சொல்லவும்.